அப்பாவும் பையனும் சாத்தான்குளத்துல அன்னைக்கு ஃபுல்லா ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இவ்வளவு துன்புறுத்தல்களை அனுபவிச்சு என்ன நடந்ததுன்ற ஃபேக்டான விஷயங்களை வந்து வெளில வரத்துக்கு.
ம்.
பட் இந்த கேஸ் வந்து டோட்டலி கொஞ்சம் வேற மாதிரி. காருக்குள்ள ஒரு ஒன்பது சவரம் நகை வச்சுட்டு போனதா இவங்களுக்கு ஒரு நிக்கிதான்றவங்க வந்து மைண்டு. ஸோ நகை எங்க அப்படின்னு தேடும்போது காணோம். நகை வண்டியில தான் இருந்ததா, உண்மையிலேயே காணாம போச்சா?
ம்.
ஆனா இங்க என்னன்னா, இப்ப நம்ம அந்த சாத்தான்குளம் கேஸ் பேசின மாதிரி அது ஸ்டேஷனுக்குள்ள நடந்தது. ஸோ நடந்தனால லாக்அப் டெத்துன்னு சொல்லிடுறோம்.
ம்.
பட் இது வந்து ஸ்டேஷனுக்குள்ளேயே நடக்கல. ஒரு ஆறு ஏழு போலீஸ் இருந்ததா சொல்றாங்க. ஏதோ ஒரு மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு கம்மா மாதிரி ஒரு இடத்துல கூட்டிட்டு போனதா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதையா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் காணும் தேடி அந்த இடத்துக்கு போய் அங்க பார்த்தா பிளாஸ்டிக் பைப்புகள். ஒவ்வொரு செய்தி ஊடகங்களும் பெருசாக பேசும்போது மட்டும்தான், எந்த ஒரு விஷயமும் பேசும்போது மட்டும்தான் இந்த உலகத்துக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இன்னைக்கும் வந்து சாத்தான்குளம் இன்சிடென்ட்டுக்கான பெரிய லெவலுக்கு அதுக்கான சொல்யூஷன் நம்ம பார்க்க முடியும். அடிக்கிற அடியில அவன் ஏதாவது உண்மையா இல்ல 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 இல்லைன்னு அவன் திருப்பி திருப்பி அதையே தான் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஒரு மனுஷனை நீங்க எவ்வளவு அடிச்சாலும் உசுறுலாம் அவ்வளவு சீக்கிரம் போயிடாது. அதையும் தாண்டி ஒரு மனுஷனுக்கு மரணம் ஏற்படுது அப்படின்னா இருந்தவர்களுடைய வெறி அப்படி. எக்காரணத்துக்கொண்டும் வெறும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனதுனால மட்டும் இது நடந்திருக்கிறதுக்கு சாத்தியம். இன்னைக்கு மாதிரி பள்ளிகள்ல படிக்க வச்சு ஒவ்வொரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் ஒரு ரூபாய் செலவில்லாம மருத்துவராக்க முடியுது. இவ்வளவு விஷயங்களை ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுக்கான காரணம் யாரோ ஒருத்தரோட மரணம். அப்ப உங்களுக்கு சாத்தான்குளம் இஷ்யூஸ்க்கு அப்புறமா அதை நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு நடந்தாலும் அது பெரிய குற்றச்சாட்டு தான். இன்னைக்கு நடந்துருச்சு இல்ல, அப்ப குற்றச்சாட்டு தான். உண்மையான அதிகாரத்துவம்ன்றது என்னுடைய ஆட்சியில் இருக்கும் போதோ அல்லது என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போதோ அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போதோ பிரச்சனை நடந்ததுன்னா, ஆமாங்க பிரச்சனை நடந்தது, இந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை நடக்காமல் இருப்பதற்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனையும் விஷயம் தான் அதுக்கான ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் காட்டுறதுலதான் உண்மையான ஆட்சி அதிகாரம் ஒரு மனிதனின் கையில இருக்கும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சோசியல் ஆக்டிவிஸ்ட் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கனிமொழி.
சார், சாத்தான்குளம் சம்பவம் மாதிரியே மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, lockup death ஆகியிருக்கு. இதை பத்தி நீங்க முதல்ல கேள்விப்பட்டீங்களா? அதை கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதாவது சாத்தான்குளம் சம்பவம் மாதிரியேன்னு சொல்ல மட்டும்தான் முடியும்.
ம்.
சாத்தான்குளம் சம்பவத்திற்கு கிடைச்ச வரவேற்பு, அதுக்கு எதிர்ப்பாக கிடைச்ச வரவேற்பு இந்த இதுவுக்கு கிடைச்சதானா இல்லை, அதான் உண்மை.
கிடைக்கல.
இன்னும் யாருக்கும் முழுசா என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது.
ம்.
எந்த அளவுக்கு நடந்திருக்கு, யார் நடந்திருக்கு எப்படின்றதே தெரியாது. அவங்க அப்பாவும் பையனும் சாத்தான்குளத்துல அன்னைக்கு ஃபுல்லா ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இவ்வளவு துன்புறுத்தல்களை அனுபவிச்சு கிட்டத்தட்ட அந்த கேஸ் எல்லாம் நீங்க வந்து திருப்பி ரீகால் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த உலகத்தின் கொடூர உச்சம்னா என்னன்றது தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையை அனுபவிச்ச ஒரு கேஸு. அது வெளியில வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு, என்ன நடந்ததுன்ற ஃபேக்டான விஷயங்களை வந்து வெளில வர்றதுக்கு.
ம்.
பட் இந்த கேஸ் வந்து டோட்டலி கொஞ்சம் வேற மாதிரி. இன்னும் சொல்ல போனா ஒரு யங்ஸ்டர் பையன், அதாவது ஒரு இருபத்தி ஏழு வயசு கூட இருக்காதுன்னு சொல்றாங்க அந்த பையனுக்கு.
ம்.
பார்க்கும்போது ஒரு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசு பையன் மாதிரி தான் தெரியுறான். அதுவும் வீட்டோட கஷ்டத்தை போக்குறதுக்காக ஒரு கோவில்ல ஒரு வாட்ச்மேன் மாதிரி செக்யூரிட்டியா, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பார்ப்போம் இல்லையா, வயசானவங்க இருக்கக்கூடியத வயசு பையன் இருக்கான், அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
ம்.
அதாவது ஒரு திருப்பவனம்ன்ற அந்த சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேமஸான டெம்பிள்ல பையன் வேலை பார்க்கறான். அந்த கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு வயசான அம்மா, ஒரு அவங்களோட பொண்ணு நிக்கிதான்னு அவங்க பேரு. பெரிய லெவல்ல கார் வந்து நிறைய இன்னைக்கு நம்ம ஊர்ல கார் ஓட்ட தெரிஞ்ச அளவுக்கு பார்க்கிங்லாம் பல பேருக்கு பண்ணவே தெரியாது.
தெரியாது.
ஸோ அதே மாதிரிதான் அவங்களும் காருக்கு அங்க வந்திருக்காங்க கார்ல. அப்ப ஹெல்ப் கேட்டிருக்காங்க, அங்க இருக்க லோக்கல் செக்யூரிட்டி ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என் காரை பார்க் பண்ணணும், பிளஸ் வந்து கோவிலுக்கு வரைக்கும் உள்ள கூட்டிட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட அந்த பர்சன் தான் வந்து அஜித்குமார்.
ம்.
ஸோ இப்போ அந்த அஜித்குமார் என்ன சொல்றாப்புல, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, பார்க்லாம் பண்ண தெரியாது, நான் வேணா வேற ஏதாவது என் ஃப்ரெண்ட்ஸுங்களை யாராவது கூப்பிடுறேன், ஊர்ல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, தெரிஞ்சவன் பார்த்துருப்பான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவன் நண்பனையும் கூப்பிட்டு காரை கொஞ்சம் பார்க் பண்ணணும்னு அதே மாதிரி பார்க்கும் பண்ணி கொடுத்தாச்சு. சாவி எடுத்து அவங்க கையிலையும் கொடுத்தாச்சு. இவங்க சாவி வாங்கிட்டு கோயிலுக்கும் போயாச்சு, சாமி தரிசனம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா காருக்குள்ள ஒரு ஒன்பது சவரம் நகை வச்சுட்டு போனதா இவங்களுக்கு ஒரு நிக்கிதான்றவங்க வந்து மைண்டு. ஸோ நகை எங்க அப்படின்னு தேடும்போது காணோம். அப்ப நகையை காணோம் அப்படின்ன உடனே ஸ்ட்ரெயிட்டா ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்.
ம்.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆன இதெல்லாம் வந்து யூஸ்வலி ஜென்ரலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் நமக்கு தெரியாது நகை வண்டியில தான் இருந்ததா, உண்மையிலேயே காணாம போச்சா, அல்லது அஜித்குமார் தான் எடுத்தாரா, அல்லது அஜித்குமாரோட நண்பர் எடுத்தாரா.
ம்.
ஏன்னா அஜித்குமார் காருக்குள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல.
ஸோ ஒரு கூட்டா இருந்திருக்குமா, இல்லை இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லாம இவங்க தேவையில்லாத ஒரு பொய்யான ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்களா, அல்லது நகையை வேற எங்கேயோ தொலைச்சிட்டாங்களா. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ கோணங்கள் இருக்கு விசாரிக்க வேண்டிய கோணங்கள்னா. எப்பவுமே காவல்துறையோட விஷயம் எப்படி இருக்கணும்னா, கேஸ் கொடுக்குறவங்க மேலேயும் ஒரு ஒரு பார்வை இருக்கணும், யார் மேல அவங்க வந்து கொடுக்குறாங்களோ அவங்க மேலேயும் ஒரு பார்வை இருக்கணும். நீங்க அக்யூஸ்ட் யாருன்னே தெரியாத வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து தேர் தேடுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
இது யாருன்னு தெரியும் போது ரெண்டு பக்கமும் விசாரிக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செயலா பாக்குறோம். அப்ப இந்த அஜித்குமார் வந்து ஒரு சாதாரணமான குடும்பத்துல பிறந்த ஒரு பையன், அதாவது பெருசா பண வசதி, ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஒரு பையன் வாட்ச்மேன் வேலை செய்யறான்னா ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் எந்த அளவுக்கு கஷ்டம் வந்திருக்கும்.
அப்ப எந்த அளவுக்கு குடும்பத்துல கஷ்டம் இருந்திருக்கும்.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய பையன் அவனோட தம்பி ஒருத்தவன் இருக்கான். ஸோ இவர்கள் ரெண்டு பேருமே வந்து நவீன் நினைக்கிறோம் தம்பியோட பேரு.
ம்.
போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, விசாரணை பண்ணணும்னு நினைச்சு ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட, அதாவது இன்க்ளூடிங் இவங்களோட தம்பியும் சேர்த்து அவர்களோட சேர்த்து அதை கொண்டு போறாங்க. ஆனா இங்க என்னன்னா, இப்ப நம்ம அந்த சாத்தான்குளம் கேஸ் பேசின மாதிரி அது ஸ்டேஷனுக்குள்ள நடந்தது. ஸோ நடந்தனால லாக்அப் டெத்துன்னு சொல்லிடுறோம்.
ம்.
பட் இது வந்து ஸ்டேஷனுக்குள்ளேயே நடக்கல. இது வந்து இன்னும் சொல்ல போனா அந்த பையனை வந்து கூட்டிட்டு போனது ஒரு டெம்போல கூட்டிட்டு போனதா சொல்றாங்க. ஒரு ஆறு ஏழு போலீஸ் இருந்ததா சொல்றாங்க. டெம்போல ஏறினதுல இருந்து ஏதோ ஒரு மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு கம்மா மாதிரி ஒரு இடத்துல கூட்டிட்டு போனதா சொல்றாங்க.
ம்.
போற வரைக்குமே அடிச்சிருக்காங்க, போற வரைக்கும் துன்புறுத்திருக்காங்க, அங்கேயும் வச்சு அடிச்சிருக்காங்க.
அப்பா!
ஸோ இதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதையா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் காணும் தேடி அந்த இடத்துக்கு போய் இவங்க சொல்லக்கூடிய அந்த பிளேஸ், இப்ப இந்த அந்த பையன் இறந்து போயிட்டான்.
ம்.
இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த பிளேஸ்ல போய் பார்த்தா அங்க பார்த்தா பிளாஸ்டிக் பைப்புகள் உடஞ்சு போய் பைப்புகள் இருக்கு, நிறைய கட்டை குச்சிகள் இருக்கு, மிளகாத்தூள் அந்த இடத்த சுத்தி நிறைய இருக்கு.
ம்.
இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து நம்ம அன்இமேஜினபிளா சொல்றோமோ, கிட்டத்தட்ட ஜெய்பீம் திரைப்படத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு படத்தைக்கான வரவேற்பு கொடுத்தோம்.
ம்.
காரணம் என்னன்னா, நம்ம வீட்டுல ஒரு பையன் வந்து அப்படி ஆயிடக்கூடாதுட்டு அது ஒரு கதை தான். ஈவன் அதுல ஒரு ஒரு சம்பவம் நடந்ததை கதையாக எடுக்கப்பட்ட ஒண்ணு. எனக்கு புரியல, எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு கதையாக வரும்போது அதை பார்த்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது மனிதர்களாக இருக்கட்டும், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், பிரச்சனை நடக்கும்போது ஏன் அதை பெருசா எடுக்க மாட்டாங்கன்றதுதான் புரியல. இப்ப இதற்கும் ஒருத்தர் கதை எடுக்கணுமா, ஒருத்தர் சொல்லணுமான்னு தோணுது. ஏன்னா நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா, மனசார வந்து என் வீட்டுக்கு நடக்காத வரைக்கும் இது எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா எல்லாரும் பேசாத வரைக்கும் அது எனக்கு தேவையில்லாத ஒண்ணு.
சரியா சொன்னீங்க. ம்.
இங்க எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வீட்டுல இருப்போம், வீடு ஃபுல்லா டெய்லியும் பெருக்குவோம், ஒரு குப்பை சேரும். என் வீட்டுல இருந்து குப்பையை தூக்கி எங்க போட்டாலும் சரி, என் வீடு கிளீன் ஆகலாம், மத்தவங்க எப்படி போனா என்ன அப்படின்ற எண்ணம் தான் இன்னைக்கு. அந்த குப்பையெல்லாம் சேர்ந்து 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 அதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது தான் ஐயோ இங்க குப்பை போடுறதுனால நம்ம தான் அனுபவிக்கிறோன்றதை புரிஞ்சுப்பாங்க.
ம்.
தனக்கு வர வரைக்கும் எல்லாமே இதுவாக தான் இருக்கு. ஸோ ஏன் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் இடர்பாடு? நீங்க இப்ப இந்த ஏர் இந்தியாவோட கிராஷ் பாருங்க, அவர்களுடைய அந்த மரணத்தை பத்தின செய்திகளை ஒவ்வொரு செய்தி ஊடகங்களும் பெருசாக பேசும்போது மட்டும்தான், எந்த ஒரு விஷயமும் பேசும்போது மட்டும்தான் இந்த உலகத்துக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்குது. இன்னைக்கும் வந்து சாத்தான்குளம் இன்சிடென்ட்டுக்கான பெரிய லெவலுக்கு அதுக்கான சொல்யூஷன் நம்ம பார்க்க முடியல. எவ்வளவோ ஜட்ஜ்மெண்ட்ஸ் அது இதுன்னு போய் கடந்து போனா கூட அந்த மரணங்களுக்கு நீங்க என்ன இது திருப்பி கொடுக்க போறீங்களா?
அதுக்கு நீதியே இன்னும் கிடைக்கலையே சார்.
கிடையவே கிடையாது.
இல்ல.
நீ வந்து ஒரு யாரோ ஒருத்தவன் இன்னொருத்தரை துன்புறுத்துவது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா, காவல்துறை அதிகாரிகள் செய்தாலும் அதுதான், அரசியல்வாதிகள் செய்தாலும் அதான், ஆட்சியில் இருப்பவர்கள் செய்தாலும் அதான். ஏன்னா குற்றம் என்பது மனிதனுக்கானது மட்டுமல்ல, சாதா மனிதனுக்கானது மட்டுமல்ல, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குமானது. நீ என்ன பதவியில இருக்க, என்ன ஜாதியில இருக்க, என்ன கட்சியில இருக்கிற, எவ்வளவு பணம் வச்சிருக்க அப்படின்றதெல்லாம் பொறுத்து நீ வந்து தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா அப்ப மத்தவங்க எல்லாம் என்ன, வந்து எங்களை மாதிரி மனிதர்கள் எல்லாம் வந்து கடைக்கோடியில உட்காந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னவா இருப்பாங்க?
சரி, அஜித் அவர்கள் இந்த நகையை திருடியதாகவே இருக்கட்டும் சார், இவங்களுக்கு அடிச்சே சாகடிச்சுக்கிறதுக்கு அடிச்சே சாகடிக்கிறதுக்கு யாரு உரிமை கொடுக்குறாங்க?
ம் உரிமை கிடையாது. ரெண்டு விஷயம் தாங்க. பத்திர சவர நகை நீ ஒரு ஆக்சுவலி வந்து இவன் வந்து டிஃபெண்ட் பண்றானா, பண்ணல பண்ணலன்னு சொல்றான். அவனோட தம்பியே அடிக்கிறாங்க இவன் கண்ணு முன்னாடி.
ம்.
தம்பிக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, தம்பியை போட்டு அடிக்கிறாங்க. அடிக்கிற அடியில அவன் ஏதாவது உண்மையா இல்ல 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 இல்லைன்னு அவன் திருப்பி திருப்பி அதையே தான் சொல்லிக்கிட்டே இருக்கான். நீங்க ஒரு நல்லா யோசிங்க, ஒரு மனுஷனை நீங்க எவ்வளவு அடிச்சாலும் உசுரெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல போயிடாது.
ம். நிச்சயமா.
அதுவும் காவல்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா வெளியில காயம் வராத அளவுக்கு என்ன பண்ணணும்ன்றது எல்லாமே தெரியும்.
ம்.
அதையும் தாண்டி ஒரு மனுஷனுக்கு மரணம் ஏற்படுது அப்படின்னா இருந்தவர்களுடைய வெறி அப்படி. அப்ப இதுல எக்காரணத்துக்கு கொண்டும் எக்காரணத்துக்கு கொண்டும் வெறும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனதுனால மட்டும் இது நடந்திருக்கிறதுக்கு சாத்தியம்
ம். அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணங்கள் இருக்கலாமா?
இருந்திருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றேன். இது இது முழுக்க முழுக்க ஒரு விசாரணையின் பேர்ல கொண்டு வந்தா மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு ஆறு போலீஸ் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னது வந்து பத்தாதுன்ற. என்னைக்குமே இங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க இன்னைக்கு நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கு, நாம வந்து ஒத்துக்கலாம்.
ம்.
அதாவது இன்ஃபேக்ட் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்ததுக்கும் இப்போதைக்கும் வர்ற விஷயங்கள் நிறைய மாறி இருக்கு. காரணம் உண்மையிலேயே நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் தங்களுடைய பதவிக்கு வந்ததுக்கு பிறகு நியூட்ரலைஸ்டா மெயின்டைன் பண்றது, அரசியல்வாதிகளுக்கு ஏத்த மாதிரி அங்கேயும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு ஃபேவராகவும் பண்ணக்கூடிய அதிகாரிகள் நிறைய பேர் வந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா கஷ்டப்படுற வீட்டுல இருந்து நிறைய பேர் படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனாங்க. அதனால நிறைய பேருக்கான மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் நிறைய பேர் உள்ள வந்துச்சு. ஆனாலும் அதை தாண்டி பாத்தீங்கன்னா வெறும் இப்ப நீங்க வந்து இந்த லஞ்சம் வாங்கிட்டு உள்ள வந்த எஸ்ஐயா இருக்கட்டும், ஒரு ஒரு போலீஸ் வேலைகளுக்கே நீங்க ஒரு காலத்துல எல்லாம் நீங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்தா உள்ள வரலாம், அரசு வேலைக்கும் அதே தான் இப்படின்ற பேச்சு எல்லா இடத்துலயும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி வந்தவர்கள் எல்லாம் பணத்தை செலவு பண்ணிட்டு வந்தவங்க பணத்தை எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
நீங்க அவங்கள மாத்த முடியாது. நீங்க யாரை தப்பானவன் சொல்வீங்க? தப்பானவன்றதுக்கு இங்க ஒரு பெரிய டெபினிஷன் கொடுக்க வேண்டியது இருக்கு. விஷயம் என்னன்னா, நான் குற்றமே செய்யாத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க குற்றம் செஞ்ச உடனே அந்த குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவிக்கல, அதனால சந்தோஷத்தை அனுபவிச்சிட்ட அப்படின்னா திருப்பி திருப்பி நீ எத்தனை வாட்டி செஞ்சாலும் அது குற்றமாவே தெரியாது.
ம்.
நான் ஒருத்தனை அடிக்கிறேன்பா, ஒரு போலீஸ் இருக்காங்க, கையில லத்தி வந்துருச்சு, ஒருத்தனை அடிக்கிறேன், எனக்கு மனசாட்சிலாம் கிடையாது, அடிக்கிறேன்.
புரியுது.
அடிச்சதுனால எந்த ஒரு பிரச்சனையும் எனக்கு வரல. அப்ப அடுத்த ஒன்னையும் நான் அடிப்பேன், அதுக்கு அடுத்த ஒன்னையும் நான் அடிப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் யாராவது கேட்டாங்கன்னா அடிச்சாதான்ப்பா உண்மையை சொல்லுவான்னு சொல்லி அடிப்பேன்.
ம்.
உண்மையை வர வைக்கணும்னா இந்த போலீஸை கூப்பிட்டு வச்சு அடிச்சாதான்ப்பா உண்மை கிடைக்கும்னு சொல்லி அவனுக்கு ஒரு பதவியை கொடுப்பீங்க.
அதுவும் இல்லாம பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு வேற சொல்லிடுவாங்க சார்.
இது வந்து இது வாங்க வேண்டிய கேஸ் எல்லாம் வேற கேஸ். அது நான் என்ன சொல்றேன், நீங்க நீங்கள் அடிப்பதற்கு யாருக்குமே முதல்ல உரிமை கிடையாது, ஓகேவா?
ம்.
ஆனா பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபடக்கூடியவங்களும் அப்பாவி பொதுமக்களை தண்டிக்கக்கூடியவர்களும் அப்பாவி இது இது பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் தண்டனை உடனே கிடைக்கணும்.
ம்.
ஆனால் அது நீதிமன்றங்கள் வரை சேர்ந்து அந்த அந்த இது வந்து கிடைக்கிறது இல்லை இன்னைக்கு. ஏன்னா நம்மளோட கடைசி பட்சமா பாக்குற இடமே இல்லை.
சார், தப்பு பண்ணவங்களே இந்த மாதிரி அடிச்சு சாகடிக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ணாதவங்களை ஏன் சார் இப்படி பண்றாங்க?
அதுதான் நம்மளோட கேள்வியாக நிற்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு பெரிய பெரிய தவறுகளை செய்த எந்த மனிதனும் சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்.
ம். ஆமா.
நான் நீங்க நான் அன்னைக்கு நம்ம ஐபிஎல்லோட இது பத்தி பேசும்போது பேசிட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ அந்த ஐபிஎல்ல இறந்து போன மனிதர்கள் எடுத்து பாருங்க, அதே இடத்துல ஒரு குண்டூசி அளவுக்கு கூட கீறல் படாத பணக்காரர்கள் எவ்வளவு அழகா வெளியில வந்தாங்கன்றதை எடுத்து பாருங்கன்னு சொன்னேன். இன்னைக்கும் நம்ம ஊர்ல எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் இருந்தாலும் காசு இருக்கவனுக்கும் காசு இல்லாதவனுக்கும் வித்தியாசம் வேற. அப்ப அந்த காசு இல்லாத மனிதனோட உசுரை வந்து இது இருந்தா என்னன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏ அதை விட ஒரு வேடிக்கை பாருங்க, எனக்கு எனக்கு மனசுல இருக்கக்கூடிய ஆதங்கமா தான். நான் அரசாங்கத்தோட நம்ம தொடர்ந்து பயணிக்கிறோம், நிறைய பாக்குறோம். அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவினருக்கு வந்து இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்றதை சொல்ல முடிஞ்சு ஒட்டுமொத்த அரசியல்ல இருக்கக்கூடியவர்களும் ஜஸ்டிஸ் அந்த வந்து ஜெயராஜ்க்கும் இதுக்காகவும் தொடர்ந்து இது பண்ணாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அவர் காதுக்கு கூட இந்த நியூஸை கொண்டு போக மாட்டாங்க,
நியூஸ் பார்த்திருக்க மாட்டார் போல சார் ஒருவேளை.
பார்க்க விட மாட்டாங்க. ஆக்சுவலி உண்மையா அதான், செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பதே இல்லை. சேர்த்தா என்ன ஆகும்?
ம்.
சேர்த்தா என்ன ஆகும்? உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள். எப்பவுமே கேட்போம், அவர் என்னப்பா பண்ணாரு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்னப்பா பண்ணாரு, சிவகங்கையோட எஸ்பி என்ன பண்ணாரு, அவர் ஏன் நீங்க வந்து வேலையை விட்டு தூக்கணும்னு கேட்பாங்க. என்னைக்குமே உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை தூக்கும் போதுதான் அடுத்த உயர்மட்டத்தில் வரக்கூடிய அதிகாரி கடைகோடியில இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் தப்பு பண்ணா கூட நான் பய நான் எனக்கு பிரச்சனை ஆகுன்ற பயம் வரும்.
ம். ம்.
எப்பேற்பட்ட அழுத்தங்கள் வந்தாலும் தன் கடமையை சரியாக செய்வாங்க. அதற்காக கொடுக்கக்கூடியதான் தண்டனை. இன்னைக்கு நீங்க ஏர் இந்தியாவோட விமான கிராஷ்க்கு அப்புறமா ஏர் இந்தியால ஒர்க் பண்ணக்கூடிய டாப் ஃபைவ் லெவல்ல இருக்கக்கூடிய டாப் ஃபைவ்ல பெய்டு சேலரி வாங்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் ப்ரொஃபஷனல்ஸ் தூக்குனாங்க. என்ன சம்பந்தம் இருக்கு அவங்களுக்கு? ஆனா தூக்குறதுக்கான காரணம் என்னன்னா, அடுத்து வரக்கூடியவர்கள் சின்ன சின்ன விஷயத்திலையும் வளைந்து கொடுத்தோ இல்ல விட்டு கொடுத்தோ போக கூடாதுன்றதுக்காகத்தான்.
ம்.
சரி, அதை கூட விட்டுருங்க. இன்னைக்கு நடிகர்கள் இதுக்கென்ன காரணம் என்னன்னா, ஒரு சின்ன விஷயத்த ஆயிரம் YouTube சேனல் பேசும், ஒரு லட்சம் லைக்ஸ் போகும். என்னங்கன்னு ஒருத்தவன் கூ கூ அது என்ன போயிடுறது, கூமாப்பட்டியில இருந்து வீடியோ போட்டான்னா சூப்பரா இருக்கும்.
கூமாப்பட்டி.
அதே ஒருத்தவன் சிவகங்கையில இருந்து திருப்பத்தூர்ல இருந்து உசிரே போச்சுன்னு வீடியோ போட்டா கூட கண்டுக்க கூட ஒரு நதி கிடையாது.
இதான் அவலம். நீங்க அந்த ஊர்லயே எவ்வளவு பேர் வந்து பேச்சுவார்த்தையில போயிருப்பாங்க தெரியுமா? இது பெருசாக்காத, நியூஸ் ஆக்காத, இது பண்ணாத, அதை பண்ணாத. நான் என்ன சொல்றேன்னா, உண்மையான அரசியல்ன்றது, உண்மையான அதிகாரத்துவம்ன்றது என்னுடைய ஆட்சியில் இருக்கும் போதோ அல்லது என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் போதோ அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் போதோ பிரச்சனை நடந்தா, ஆமாங்க பிரச்சனை நடந்தது, இந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை நடக்காமல் இருப்பதற்கு நான் கொடுக்கக்கூடிய தண்டனையும் விஷயம் தான் அதுக்கான ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் காட்டுறதுலதான் உண்மையான ஆட்சி அதிகாரம் ஒரு மனிதனின் கையில இருக்கும்.
சரி, இப்ப எடப்பாடி சீமான் அவர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க இதை பத்தி. சாத்தான் குளத்துக்கு ஸ்டாலின் கொடுத்த மாதிரி குரல் இந்த சம்பவத்துக்கும் கொடுப்பாரா?
நீங்க இன்னைக்கு எடப்பாடியும் சீமானும் இப்ப பேசி நாளைக்கு எடப்பாடியும் சீமானும் நீங்க நீங்க சீட்ல உட்காந்தாலும் அவங்களும் இதே கதையில தான் இருப்பாங்கன்ற.
ம்.
இங்க பிரச்சனையே என்னன்னா, என்னுடைய எனக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கும் போதுதான் நீங்க தப்புக்கு துணை போறீங்க. அதுதான் இங்க பிரச்சனையே. அத உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொண்டு போய் சேர்க்கறது இல்லைன்றதான் பிரச்சனை. நீங்க வந்து இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தூரம் ஒரு விஷயம் பேசப்படுதுன்றதை பொறுத்து தான் அந்த விஷயத்தோட செய்திகள் வந்து அங்க உள்ள போய் சேரும்.
ம்.
இல்லைன்னா அந்த போய் செய்திகள் சேராது. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு நாள்ல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள் மட்டும் நூத்துக்கு மேல, பாலியல் சீண்டல்கள் மட்டும் நூத்துக்கு மேல. ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட் மட்டுமே ஐம்பதுக்கும் மேல. எல்லாமே நான் தமிழ்நாட்டுல மட்டும் பேசுறேன். ஒரு நாளைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்கள் மட்டும் லட்சத்திற்கும் மேல. ஒவ்வொரு நாளும் மரணிக்கிறவங்களோட பட்டியலும் அப்படி இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு செய்திகளும் நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும். இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு போய் சேர்றது இல்லை. இன்னைக்கு நமக்கு வந்ததுனால நம்ம பேசுறோம், தெரியாம இன்னமும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அது அவர்களுடைய தவறு நம்ம சொல்ல முடியாது இல்ல. நீங்க செய்திகள் போய் சேர்க்காம மனிதருக்கு எப்படிமா தெரியும்?
ம்.
அந்த சிவகங்கையில திருப்பவனத்துக்கு பக்கத்துல இருக்க கிராமத்துல நடந்துச்சா கேளுங்க, தெரியலன்னுவாங்க.
ம்.
புதுக்கோட்டையில ஒரு நர்ஸ் படிக்கிற பொண்ணு காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பொண்ணு ஏழு மணி வரைக்கும் வீட்டுல உட்காந்து போன் பேசிட்டு இருக்கு, அப்பா அம்மா கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கு. ஏழு மணி வரைக்கும் போன் பேசிட்டு இருக்கு. பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அப்பா அம்மா பேசி நான் வீட்டுக்கு வந்துடுவேன்டா, ஒரு எட்டரை மணிக்கு வந்துடுறேன்டான்றாங்க. எட்டரை மணிக்கு வராங்க, வீட்டுல பொண்ணை காணோம். நைட்டு ஃபுல்லா தேடுறாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் ஃபுல்லா தேடுறாங்க. அடுத்த நாள் மத்தியானம் ஆகுது. பக்கத்துல இருக்கக்கூடிய கிணத்துல யாரோ ஒருத்தவங்க சும்மா போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த கிணத்துக்குள்ள அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணோட உடல், கை, கால் எல்லாமே ஃபுல்லா கிழிஞ்சி நார் நாரா தங்கப்பட்டு பல வகையில வந்து அந்த பொண்ணு வந்து சித்திரவதை பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கும் அதுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கல.
கிடைக்கல, தெரியவே இல்லை. இப்ப நீங்க சொல்லும் போது தான் தெரியுது.
அந்த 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 வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க அந்த உடம்ப வாங்கலமா, இறந்து போன அந்த உடம்ப வாங்கல. இவ்வளவு பெரிய விஷயத்த இதை பேச யாரும் கிடையாது.
ம்.
ஏன்னா அது என் தங்கச்சி நான் நினைக்கல,
சரியா சொன்னீங்க.
இந்த அஜித் என் தம்பி நான் நினைக்கல, இந்த அஜித் என் பிள்ளையா இருந்திருப்பானோன்னு யாரும் நினைக்கல,
சரி, இந்த அஜித் நியூஸையே எத்தனை நாள் சார் பேசுவாங்க?
பேச மாட்டாங்க.
இன்ன இன்னைக்கே பேசுவாங்களான்னு பாருங்களேன். இன்னைக்கு இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு பாருங்களேன்.
ம்.
இப்ப கூட இந்த வீடியோவுல மனிதத்தன்மையோட பேசுவாங்களான்னு பாத்தீங்கன்னா இருக்காது. இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சுன்றது யோசிப்பாங்களான்னா இருக்காது. அவனுக்கு என்ன சப்போர்ட் பண்ணலான்னு பண்ணுவாங்களான்னா இருக்காது. ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார்னு இந்தியா ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிருக்கு. யாரோ ஒரு மனிதர் எங்கேயோ இருந்து கொண்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மனிதன் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
நம்ம இங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஏன் என் கட்சியை பத்தி நீ என்ன தப்பா பேசுது, உன் கட்சியை பத்தி நீ என்ன தப்பா பேசுது, எங்க ஆட்சியில இருந்தா நாங்க அப்பா அதை பண்ணோம், எங்க இப்படிதான் எல்லாரும் பேசிப்பாங்க. அரசியலாக்கப்படுகிறது.
ம்.
நான் என்ன சொல்றேன், அது உசுருப்பா, எல்லாமே ஒண்ணுதான். இங்க எல்லாருமே வாங்க, எல்லாம் நல்லது பண்ணுங்க. நிறைய விஷயம் மாறிச்சு. அதுதான் நான் சொல்றேன், இந்த கடைசி நாலு வருஷத்துல மக்களுக்கான நிறைய விஷயங்கள் மாறும்போது இதே மாதிரி பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு நம்ம வந்து சால்வ் பண்ணணும். அனிதாவோட மரணத்தை பார்த்து அதற்கான விஷயமா தானே இன்னைக்கு நீட்டுக்காக இவ்வளவு பேரும் இவ்வளவு விஷயங்களும் இவ்வளவு ஸ்கீம்ஸும் உருவாக்கப்பட்டு ஒரு மரணம் கூட இருக்கக்கூடாதுன்றதுக்காக அரசு பள்ளிகள்ல பல ஸ்கீம்ஸ் உருவாக்கப்பட்டு அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அடுத்த லெவலுக்கு அதை டெவலப் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு மாதிரி பள்ளிகள்ல படிக்க வச்சு ஒவ்வொரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் ஒரு ரூபாய் செலவில்லாம மருத்துவராக்க முடியுது. இவ்வளவு விஷயங்களை ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுக்கான காரணம் யாரோ ஒருத்தரோட மரணம்.
நிச்சயமா.
அந்த மரணத்தை வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு மரணம் வந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேஷனோட குற்றச்சாட்டு. அப்ப உங்களுக்கு சாத்தான்குளம் இஷ்யூஸ்க்கு அப்புறமா அதை நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு நடந்தாலும் அது பெரிய குற்றச்சாட்டு தான். இன்னைக்கு நடந்துருச்சு இல்ல, அப்ப அது குற்றச்சாட்டு தான்.
சார், நீதிபதி வெங்கட் பிரசாத் தலைமையில இப்போ இந்த வழக்கு விசாரணை செய்யப்பட்டு இந்த ஐந்து முதல் ஆறு அதிகாரிகள் வந்து கைது செய்யப்படுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தெரிவிக்கப்படும் அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க
போலீஸ் காவலர்கள் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, ஆக்சுவலி டிஜிபி சார் வரைக்கும் அழுத்தம் வந்து போயிடுச்சு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும். ஏன்னா இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னும் இதை பத்தின டீட்டெயில் ரிப்போர்ட் வராதனால எதுவுமே கம்யூனிகேட்.
ம்.
ஏன்னா நீங்க அரசு வேற, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் வேற, இது ரெண்டும் நீங்க தனியா பிரிச்சு பார்க்கணும். அரசாங்கம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னா ஃபைனல் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு ஒரு ரிப்போர்ட் இல்லாம எதுவுமே கொடுக்க முடியாது. நீங்க தெளிவுகள் இல்லாம நீங்க எதுவுமே கொடுக்க முடியாது. இப்ப நீங்க பேசுறதும் நான் பேசுறது வரைக்கும் இதெல்லாம் நாம கேட்டு வச்ச, இல்ல அந்த குடும்பத்துல இருந்து அந்த பையன் பேசின, அந்த அவனோட தம்பி அடிபடும் போது அவன் சொல்றான், எங்க அண்ணனை வந்து துன்புறுத்தும் போது நான் பக்கத்தா இருந்தேன், அடிச்சாங்க, என்னை அடிச்சு வேன்ல அடிச்சுக்கிட்டே போனாங்க, என்னை முட்டி போட வச்சு காலில் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, என் அண்ணனை அந்த அந்த அடி அடிச்சாங்க, என் அண்ணன் கதறினா நான் பண்ணவே இல்லைன்னு கதறிக்கிட்டே இருந்தான், விடவே இல்லை அப்படின்னு அவ்வளவு சொல்றான்.
ம். ம்.
சோ பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் சொல்லும் போது அந்த விஷயத்தை, அதுதான் அதோட முக்கியமான இது இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா. சோ அதே மாதிரி இதை தாண்டி உண்மையிலேயே அப்படி ஒரு நகை வந்து கார்ல இருந்துச்சா, அந்த நகை வேற எங்கேயாவது வச்சுட்டு இவங்க பொய் சொன்னாங்களா, இந்த குடும்பம் ஏதாவது ஏமாத்து வேலையில ஈடுபட்டிருக்கா, இல்ல இந்த காரை இவங்க விட்டுட்டு போயிட்டு வரதுக்குள்ள அங்க வேற ஏதாவது தெஃப்ட் நடந்திருக்கா, இல்ல உண்மையிலேயே இது அஜித்குமார் ஃபேமிலிக்குள்ள இது போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததா, இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நீங்க ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் அரசாங்கம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்.
ம். ம்.
ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏன் இவ்வளவு டிலேன்ற, ஒரு உசுருக்கான வேல்யூவை அன்னன்னைக்கு பண்ணணும்.
ம்.
இதே மற்ற விஷயங்களாக இருந்ததுன்னா ஒரு ஒரு இமிடியேட் அனௌன்ஸ்மெண்ட்ல வராங்கன்னா, ஒரு பிரைம் மினிஸ்டர் வராருன்னா, ஒரு சீஃப் மினிஸ்டர் வராருன்னா ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா தடபுடலாம் மாத்த முடியுது இல்ல. ஒரு ஆயிரம் போலீஸையும் பத்தாயிரம் போலீஸையும் இறக்க முடியுது இல்ல. ஏன் இதை பண்ண முடியல அப்படின்றது கேள்வி.
ஏன்னா அவங்க சாதாரண மக்கள்.
மக்களை சாதாரண மனிதர் அவ்வளவுதான்.
ம்.
மக்களே மக்கள்னு சொல்றதுக்கு இன்னைக்கு மக்களுக்கு அதிகாரம் இல்லாம போச்சு. ஒரு உண்மையான மக்கள் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய மனிதன். ஒரு மக்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. மனிதம் தான் முதல்ல, அதுக்கப்புறமா மக்களாக மாறுகிறார்கள். மக்கள்ல இருந்து அதுக்கப்புறமா தலைமைத்துவம் நோக்கி நகர்கிறாங்க. அப்ப நீ ஒரு மக்களாவே தன்னை நீ நினைச்சுக்கவே மாட்ற. மக்கள்லாம் நாங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் மக்கள்.
ம்.
இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் சுயநலவாதிகளாயிட்டோம். நான் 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 சொல்லி போயிட்டு இருக்கோம். ஏன் இருபத்தேழு வயசுல இன்னும் கல் வாழ்க்கையை வாழ வேண்டிய வயசு எவ்வளவு இருக்கு? நாற்பது நாற்பது வருஷம் இன்னும் ஒன்று லைஃபை சந்தோஷமா வாழ்ந்துட்டு எவ்வளவோ பார்க்க வேண்டிய ஒரு மனுஷனோட வாழ்க்கையை காலி பண்ணிட்டோம்னா நம்ம சும்மா உட்கார முடியாதுல்ல. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் ஆல்ரெடி நடந்தும் திருப்பி நடக்குதுன்னா இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. இது உடனே தலையிடணும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா லைக் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் மனித உரிமைகள் ஆணையத்துல இருந்தும் தானாக முன் வந்து இதற்கான ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டரை வந்து டிஜிபி சாருக்கு வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து உடனே அதுக்கான தீவிர விசாரணை எடுங்கன்றாங்க. நான் என்ன சொல்றேன், ரொம்ப டிரான்ஸ்பரண்டா பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணி இந்த இந்த மாதிரி ஒன்று நடந்தா இப்படிலாம் நடக்கும்ன்றதை தெளிவுபடுத்துங்க.
ம்.
வெறும் அந்த ஆறு காவல் அதிகாரிகள் மட்டும் காரணமாக நீங்க டெம்போல கூட்டு வந்தீங்கன்னா எந்த டெம்போல வந்துச்சு, ஏன் அந்த டெம்போ பயன்படுத்துறாங்க, எதற்காக பயன்படுத்துறாங்க, ஏன் ஸ்டேஷன் வரல, எல்லாமே நீங்க வரணும். இப்ப நீங்க வந்து பூவையார் அவரோட ப்ராப்ளம் வரும்போதுன்னு சொன்ன உடனே உடனே ஏடிஜிபி ஜெயராமன் சாரோட பேரை வரைக்கும் நீங்க கொண்டு வந்து சேர்த்தீங்க. ஸோ ஏடிஜிபி ஜெயராமன் சாரோட இது வந்து உண்மையே தப்பு இருக்கா ரைட் இருக்கான்னு நமக்கு தெரியுதோ இல்லையோ, வெளிப்படையாக சொல்லக்கூடிய தைரியம் வந்தது காரணம் தான் தமிழ்நாடு மக்களே ஒட்டுமொத்தமாக காவல்துறை பின்னாடி நின்னுச்சு. இன்னைக்கு நீங்க அதே விஷயத்த பண்ணாம இருக்கீங்க.
ம்.
ஏடிஜிபி லெவல் வரைக்கும் உங்களால சொல்ல முடிஞ்சது இன்னைக்கு பண்ண முடியலன்னா அப்ப அவர் அவர் மேல நீங்க பொய்யா சொல்லிட்டீங்களோன்னு தான் கேள்வி கேட்க தோணும்.
நிச்சயமா.
அவர்னா மட்டும் நீங்க கேட்பீங்க, மத்தவங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
கேட்க மாட்டீங்க.
ஒரு காவல்துறைன்றது நிறைய விஷயங்கள் நடக்குமா. நீங்க வந்து ரைட்டர்ல ஆரம்பிச்சு கான்ஸ்டபிள்ல ஆரம்பிச்சு சப் இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஹெட் கான்ஸ்டபிள்ல இருந்து சப் இன்ஸ்பெக்டர்ல இருந்து இன்ஸ்பெக்டர்னு ஒரு ஜூரி செக்ஷன் வரும். அதுக்கப்புறமா வந்து டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்ன்னு கீழே வந்து ஒரு அஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் பத்து போலீஸ் ஸ்டேஷன் பேஸ்ட் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருப்பாங்க. எல்லா டிஎஸ்பிக்கும் சேர்த்து வந்து ஒரு ஏடிஎஸ்பிஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்ந்து சாதாரண ஒரு எஸ்பி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தமிழ்நாடை வந்து ஒரு நாலு ரீஜியனா பிரிச்சு வச்சிருப்பாங்க. நாலு ஐஜிபி இருப்பாங்க. நாலு ஐஜிபிக்கு கீழே டிஐஜி இருப்பாங்க. ஸோ டிஐஜி வந்து டி டி இப்போ நான் ஒரு ஒரு ஐஜிபிக்கு கீழே ஒரு பன்னெண்டு பதினாலு டிஸ்ட்ரிக்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா புதுக்கோட்டை, திருச்சி, அந்த தஞ்சாவூர் டெல்டா டிஸ்ட்ரிக்ட்லாம் ஒரு பக்கம், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம்லாம் ஒரு பக்கம், அதே மாதிரி சென்னை இந்த பக்கம், விழுப்புரம் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு இது. அது மாதிரி நாலு ஜோனா பிரிச்சு வச்சிருப்பாங்க. வெஸ்ட், சவுத்து, ஈஸ்ட், சென்ட்ரல்னு பிரிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப அதுக்கு கீழே டிஐஜி இருப்பாங்க, டிஐஜிக்கு கீழே எஸ்பி இருப்பாங்க. இதெல்லாம் ஓவராலா கண்பார்வை ஏடிஜிபி இருப்பாங்க. அப்புறம் ஸ்டேட் கண்ட்ரோல் இருப்பாங்க, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்க டிபார்ட்மெண்ட்ஸ் பிரிஞ்சிருக்கு.
ம்.
அப்ப இவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன தவறு நடக்குதுன்னா அந்த தவறுக்கான ரெஸ்பான்சிபிள் மேல வரைக்கும் கொடுக்கக்கூடிய எல்லாரும் தான். அப்ப இந்த கேசஸை மத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இவங்க வேக வேகமாக பண்றாங்களோ அது ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய ஆட்சியில இருக்கும் போதும் தாமலே குரல் கொடுக்க வேண்டியதும் நம்மளோட விஷயம்.
ம்.
எந்த மனிதருக்கும் நடக்கக்கூடாது.
முடியாத ஒரு தீங்கு நடந்திருக்கு, அதற்கான தண்டனை கடுமையாக்கப்படும்னு சொல்லும் போது அடுத்த ஒரு போலீஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில எடுக்க மாட்டாங்க, அப்ப பயப்படுவாங்க.
பயப்படுவாங்க.
நீங்க ஒரு மனுஷனை அடிக்கலான்றதை முடிவு பண்றீங்க, ஒரு ஏழு பேர் நீங்க ஸ்டேஷன் கூட்டு போறதுக்கு முன்னாடியே அடிக்க முடியுதுன்னா அப்ப யாரோ ஒருத்தவங்க பணத்தை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், இல்ல யாரோ ஒருத்தருக்கு ஃபேவரா ஏதோ பண்ண வச்சிருக்காங்கன்னு அர்த்தம், இல்லைன்னா அவன் வீட்டுல நான் என்ன ஏழு பேருமே ஏழு பேரோட ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தமா?
ம். இருக்கலாம் சார்.
இன்னைக்கு அப்படி நீங்க சொல்லிட்டு போலாம், அதுக்கும் உங்களுக்கு யாருக்கும் வந்து உரிமை இருக்கு.
ம்.
உங்கள உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொண்டு வந்து இன்னொருத்தவங்க மேல காட்டணுன்றது எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இது நடக்குது. இது காவல்துறை மட்டும் நான் பேசல, அரசு துறையிலிருந்து எல்லா இடத்துலயுமே நீங்க எங்க போனாலுமே எந்த மனிதனுக்கு மரியாதை கிடைக்குது? உட்கார வச்சு யாரையாவது பேச வைக்க முடியுதான்னு பாருங்க. முதல்ல கிடையாது.
அதுவும் பாமர மக்களுக்கு சுத்தமா இல்ல சார்.
அதுவும் ஜாதி சார்ந்து, ஏற்றத்தாழ்வுகள் சார்ந்து, அவனோட அவனோட நடை உடை பாவனை ட்ரெஸ்ஸை முதற்கொண்டு அவனை வச்சு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த இந்த சமூகம் திருந்தாது, இது மாறியே ஆகும்.
சரி சார், இந்த திரிபுவனம் lockup death பத்தி ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.